அன்பர்களே, நண்பர்களே, வணக்கம். Happy New Year 2026. நாம் இன்று ஒரு சிறிய கலந்துரையாடலை தங்களது முன்பு வைக்க ஆசைப்படுகிறேன். என்னவென்றால், இதற்கு நாம் பெயர் வைத்திருக்கிறோம், ஆயுள் காப்பீடு முடிந்தவுடன் நமக்கு ஒரு பெரும் தொகையும் கிடைக்க வேண்டும், வாழ்க்கை முழுவதும் ஓய்வூதியமும் கிடைக்க வேண்டும். கிராஜுவிட்டி and pension, smart retirement concept and smart gratuity concept. இதில் என்ன பண்ணியிருக்கோம்னாக்க, மாதந்தோறும் 20,000 மட்டுமே செலுத்துங்கள் 16 வருடங்களுக்கு. Pay only ₹20,000 per month for 16 years only and you get, தங்களுக்கு 16 வருடங்கள் முடிந்தவுடன் குறைந்தபட்சமாக ஒரு 50 லட்சங்கள் தங்களுக்கு கிடைக்கும். அதை நம்ம பிக் கிராஜுவேட்டின்னு சொல்கிறோம். அதற்கு பிறகு 2 வருடங்கள் இடைவெளிக்கு பிறகு, 2 வருட இடைவெளிக்கு பிறகு 2 லட்சம் ரூபாய் வாழ்க்கை முழுவதும் கேரண்டியாக, வரி இல்லாத தொகையாக, ஓய்வூதியமாக தங்களுக்கு வழங்கப்படும். மற்றும் தங்களது குடும்பத்தாருக்காக 32,80,000 ரூபாயும் பாதுகாப்புடன் ஆயுள் காப்பீட்டுக் கழகத்துடன் இருக்கும். அவை தங்களது வாரிசுதாரருக்கு கண்டிப்பாக அளிக்கப்படும். அதுவும் வரி இல்லாத தொகையாக, உறுதியளிக்கப்பட்ட தொகையாக. ஏன் இதை ஒரு ஆயுள் காப்பீட்டு வாடிக்கையாளர்களுக்கு கொடுக்க வேண்டும் அல்லது அவர்கள் ஏன் எடுக்க வேண்டும்? Income after retirement.
தங்களது ஓய்வு சமயங்களில் தங்களுக்கு ஒரு நிரந்தர வருமானத்திற்கு ஏற்பாடு செய்யப்படுகிறது. வாழ்க்கை முழுவதும் லைஃப் டைம் ஃபைனான்சியல் டிக்னிட்டி, தாங்கள் யாவரையும் சார்ந்திராமல் ஒரு பாதுகாப்பான வாழ்க்கையை வாழ்வதற்கு உதவி புரியும் தொகையாக வாழ்க்கை முழுவதும் உறுதியளிக்கப்பட்ட தொகையாக வருடந்தோறும் அளிப்பதற்கு ஏற்பாடு செய்யப்படுகிறது. அதனுடன் ஃபேமிலி ப்ரொடெக்ஷன் அண்ட் லீகசி, தங்களது குடும்பத்தாருக்காக ஒரு மொத்த ஆயுள் காப்பீட்டுத் தொகையாக 32,80,000-மும் எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கும். தங்களது வாழ்க்கைக்கு பிறகு அத்தொகை தங்களது வாரிசுதாரருக்கு அளிக்கப்படும். இவை யாவும் வெரி சிம்பிள், சேஃப் மற்றும் ஒரு ஒழுக்கமான சேமிப்பு பழக்கத்தையும் தங்களுக்குள் வளர்த்தி கொள்வதற்கு ஏற்பாடு செய்யப்படுகிறது. இவை யாவையும் அளிப்பது தங்களது நண்பன் அன்பன் S S. Raman. Terms and conditions applicable. இந்த கலந்துரையாடலில் செல்வதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பையும் தங்களுடன் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். This live video training program is entirely for the purpose of easy understanding for insurance advisors and field forces. The titles, contents, pronunciation is for understanding purpose. The figures, projections mentioned are under the current scenario, can change, and it is not guaranteed for any product. Terms and conditions applicable. கிராஜுவிட்டியும் இருக்குது, பென்ஷனும் இருக்குது. இந்த கன்செப்டை நம்ம பார்க்க போகிறோம். 16 வருடங்களுக்கு மட்டுமே 20,000 ரூபாய் மாதந்தோறும் 16 வருடங்களுக்கு செலுத்துங்கள். 16வது வருடம் முடிவில் ஒரு அப்ராக்சிமேட் தொகையாக 50 லட்சம் வழங்கப்படும். மற்றும் 2 வருட இடைவெளிக்கு பிறகு வாழ்க்கை முழுவதும் வருடந்தோறும் வரியில்லாத தொகையாக 2 லட்சமும் அளிக்கப்படும். மற்றும் தங்களது குடும்பத்தாருக்காக ஒரு பாதுகாக்கப்பட்ட தொகையாக ரூபாய் 32,80,000-மும் அளிக்கப்படும் என்பதையும் தெரிவித்துக் கொள்ளலாம் நாம் நமது வாடிக்கையாளர்களுக்கு. இதில் நாம் எடுத்துக்கொண்டுள்ள ஏற்பாடுகள் என்ன என்று பார்ப்போம். இது இரண்டு பாலிசியை சேர்த்து ஒரு காம்போ செய்திருக்கிறோம். ப்ரொடக்ட் மிக்ஸ் காம்போ என்று சொல்லுவோம். அதில் என்னென்ன எடுத்துள்ளோம்? ஒரு உதாரணத்திற்கு மிஸ்டர் கிருஷ்ணா 30 வயது உடையவருக்கு 771 70. 20 லட்சம் ரூபாய்க்கு நாம் ஜீவன் உத்சவ் என்ற பாலிசியை ஏற்பாடு செய்திருக்கிறோம். அதன் பிரீமியம் 1,20,600 ஆகும். மற்றும் இண்டெக்ஸ் ப்ளஸ் 16 வருடங்களுக்கு 10,000 ரூபாய் வீதம் அளித்துள்ளோம். அதற்கு 10 மடங்கு ஆயுள் காப்பீடாக 12 லட்சங்கள் ஏற்பாடு செய்திருக்கிறோம். வருடத்தொகையாக வருட தவணை முறை தொகை 2,40,600 ஆகிறது. 6 மாதத்திற்கு ஒரு முறை கட்ட வேண்டும் என்றால் 1,21,351 ஆகிறது. 3 மாதத்திற்கு ஒரு முறை கட்ட வேண்டும் என்றால் 60,901 ஆகிறது. மற்றும் இசிஎஸ் மாதம் தோறும் கட்ட வேண்டுமென்றால் அதன் தொகை 20,375. நாம் வணிகத்தை உயர்த்துவதற்காக நாம் மக்களிடையே கொண்டு செல்வது என்னவென்றால், மாதந்தோறும் 20,000 ரூபாய் 16 வருடங்களுக்கு கட்டுங்கள். 16வது வருட முடிவில் ஒரு குத்து மதிப்பான தொகையாக 50 லட்சமும் மற்றும் வாழ்க்கை முழுவதும் வரியில்லாத தொகையாக 2 லட்சம் ஓய்வூதியமும் பெறுங்கள் என்று. இதில் நாம் பார்ப்பது என்னவென்றால், 16 வருடங்களுக்கு அவர் செலுத்தக்கூடிய தொகையோ 38,49,600, அவருக்கு கிடைக்கக்கூடிய மொத்த தொகையோ 1,55,15,367 ஆகும். இது எவ்வாறு வேலை செய்கிறது என்பதை பார்ப்போம். பெனிஃபிட்ஸ் அண்ட் கவரேஜ் டேபிள். 2,40,600 ரூபாய் அல்லது மாதந்தோறும் 20,000 சொச்சம் ரூபாய் அவர் ஒவ்வொரு வருடமும் கட்டிக்கொண்டே இருக்கிறார். 30 வயதானவர் 45 வயது வரை 16 வருடங்களுக்கு கட்டுகிறார். அவர் கட்டி முடித்தவுடன் அவருக்கு கிடைக்கக்கூடிய தொகை நம் 12% ஒரு மாடரேட் ரிட்டர்ன் எடுத்துள்ளோம். அதன் கூட்டுத்தொகையாக 49,15,367. நாம் அதை ரவுண்ட் ஃபிகராக 50 லட்சமாக ஆக்கி விளம்பரப்படுத்தியுள்ளோம். அதற்கு பிறகு 2 வருட இடைவெளிக்கு பிறகு அவரது 48வது வயதிலிருந்து 2 லட்சங்கள் தொடர்ந்து வரியில்லாத தொகையாக அவருக்கு ஓய்வூதியமாக அளிக்கப்படுகிறது. 16 வருடங்கள் முடிந்தவுடன் 32,80,000 ரூபாய் அவருக்கு பாதுகாப்பான தொகையாக அவரது குடும்பத்தாருக்காக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மற்றும் ஆக்சிடென்டல் டெத் ரிஸ்க் கவர் 52,80,000 ரூபாய் கான்ஸ்டண்ட்டாக இருக்கும். ஆனால் பிரீமியம் கட்டும் காலங்களில் அவரது ஆயுள் காப்பீடு இரண்டு பாலிசிகளையும் சேர்த்து 32 லட்சமாக ஆரம்பிக்கப்படுகிறது. ஆக்சிடென்டல் டெத் ரிஸ்க் கவர் 64,80,000 ரூபாயாக தொடர்ந்து கொண்டிருக்கிறது. 16 வருடங்கள் பிரீமியம் கட்டும் காலங்களில் 81,89,132 வரை செல்கிறது. விபத்து காப்பீடு 1,13,89,138 வரை செல்கிறது. ஓகே, இதையெல்லாம் ஏன் என்று தாங்கள் இந்த விவரங்களை தயவுசெய்து புரிந்து கொள்ள வேண்டும். மற்றும் இவை இந்த ஏற்பாடுகளை ஏன் என்று செய்கிறோம் என்றால், தாங்கள் ஏதோ ஒரு கன்செப்டை, ஒரு காம்பினேஷனை யூஸ் செய்து 2027க்குண்டான 2026 ஜனவரி 1 முதல் 2021 31க்குள் தாங்கள் எம்டிஆர்டி கமிஷன் பேசிஸில் 13,02,500 ரூபாய் வீதமாகவோ அல்லது பிரீமியம் பேசிஸில் 52,10,000 ரூபாய் வீதமோ செய்ய வேண்டும். சிஓடி செய்ய வேண்டும் என்றால் இதன் மூன்று மடங்கு செய்ய வேண்டும். அல்லது டிஓடி செய்ய வேண்டும் என்றால் ஆறு மடங்கு செய்ய வேண்டும். தாங்கள் யாவரும் இவ்வருடத்தில் கண்டிப்பாக எம்டிஆர்டி என்ற மினிமம் எம்டிஆர்டி, மேக்சிமம் டிஓடி என்ற இலக்கை அடைய வேண்டுமென கேட்டுக்கொள்கிறேன். தாங்கள் யாவருக்கும் புது வருட வாழ்த்துக்களை, 2026க்கு உண்டான வாழ்த்துக்களை தெரிவித்துக்கொண்டு தங்களுடன் விடைபெறுவது தங்களது நண்பன் அன்பன் எஸ்.எஸ். ராமன். வாழ்க வளமுடன், வாழ்க தமிழ். Thank you very much. Jai Hind. இதை ஆஃப் பண்ணணும். எப்படி ஆஃப் பண்ணுறது? ஏய், எப்படி ஆஃப் பண்ணுறது?